Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல இன்ஸ்ட்ரக்டர், டீச்சர், கவுன்சிலர், நல்ல போதிக்கிறவர், அருமையான ஆசிரியர், வழி நடத்துகிறவர், பயிற்றுவிப்பாளர். இப்படியெல்லாம் இருந்தாலும் அருமையான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்ம பிள்ளைங்க யாருன்னா நமக்கு முன்னாடி போயிட்டே இருக்கும்போது நம்ம கண் எப்பவுமே அவங்கள விட்டு நீங்கவே நீங்காது, அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்போம். அதே போலதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கண்ணை நம்ம மேலேயே வச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம சரியான பாதையில தான் நடக்கிறோமா, தவறான காரியங்களில் போயிடுறோமா அப்படின்னு சொல்லி நம்ம மேல் கண்ணை வைக்கிறது மாத்திரமல்ல, நமக்கு நல்ல ஆலோசகராகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல தெய்வம் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு ஏங்க கவலை? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.